சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போலீசார் மற்றும் பாமகவினர் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வனிடம் கேட்கலாம். தமிழ்ச்செல்வன், வணக்கம். போலீசார் பாமகவினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்படுவதற்கான காரணம் என்ன? தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன?
தேர்தல் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியை உறுதி செய்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் திமுக, அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளின் வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக வேட்பாளர் அண்ணாதுரை சேலத்தில் வந்து சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக வேட்பு மனு தாக்கல் செய்ய வருகை தந்தார். அப்பொழுது பாமக வேட்பாளர் அண்ணாதுரையுடன் ஏராளமான ஆதரவாளர்களும் வருகை தந்த நிலையில் நூற்று நூறு மீட்டருக்கு முன்பாகவே காவல்துறை துறையினர் அனைவரையும் தடுத்து நிறுத்தினர். பின்னர் வேட்பாளர் உட்பட ஐந்து பேருக்கும் மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் ஐந்து பேரும் வந்து நடந்து சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் சில உள்ளே சென்றனர். அப்போது வந்து உடன் வந்த ஆதரவாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சேலம் ஐந்து ரோடு பகுதியில் பாமக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற உள்ளது, அதில் கலந்து கொள்ள செல்வதற்கு வழி விடுமாறு வந்து காவல்துறையிடம் வந்து பாமக நிர்வாகிகள் தொண்டர்கள் வந்து காவல்துறையிடம் அனுமதி கேட்டனர். அதன் அடிப்படையில் காவல்துறையினரும் உள்ளே அனுமதித்தனர். ஆனால் அங்கு செல்லாமல் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக திரண்டு வந்து வேட்பாளர் அண்ணா அண்ணாதுரையுடன் உடன் வேட்பு மனு தாக்கல் செய்ய உள்ளே செல்ல வேண்டும் என்று காவல்துறையிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதன் காரணமாக வந்து காவல்துறையினருக்கும் பாமகவினருக்கும் இடையே வந்து கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பாமக நிர்வாகிகள் தொண்டர்கள் உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்று கூறி சத்தம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு முரணானது என்று கூறி காவல்துறையினர் அனைவரும் கலந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். ஆனால் காவல்துறையினர் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக சேலம் மாவட்ட ஆட்சியர் உள்ள சாலை முழுவதும் வந்து கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பின்னர் போக்குவரத்து நெரிசலை காவல்துறையினர் சரி செய்து கூட்டத்தை கலைத்தனர். இதன் காரணமாக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ள சாலை முழுவதும் வந்து பரபரப்பாக காட்சியளித்தது. மேலும் வந்து இது இதனிடையே பாமக நிர்வாகிகள் சிலர் வந்து காவல்துறையினரிடம் வந்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு.
கள விவரங்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.